எலும்பு வலுவடைய இந்த Pirandai வச்சு Pirandai Thooku செஞ்சிடலாம். இந்த மாதிரி நரம்பு எல்லாம் பிச்சு எடுத்துடணும். Pirandai வெட்டி எடுத்தாச்சு, வதக்கி எடுத்துடலாம். சுத்தமான நல்லெண்ணெய், தக்காளி, கல்லுப்பு. தக்காளியில் தண்ணி வத்துனா தான் தொக்கு கெட்டு போகாது இருக்கும். Pirandai போட்டுடலாம். Pirandai வணக்காச்சு, அரைச்சி எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை தழை, வரமிளகா போட்டுக்கலாம். அரைச்ச Pirandai போட்டுடலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். Pirandai தொக்கு ஒரு நாள் முழுசாக ஆறிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. பார்க்கும்போதே சாப்பிட்லாம்னு தோணுது. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம செஞ்ச Pirandai தொக்கு அருமையாக இருக்குது, சாப்பிடணும் போலையே இருக்குது. பிரண்டையில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. இதில் என்னென்ன நன்மை இருக்குதுன்னா, இதை சாப்பிட்டா எலும்பு தேய்மான பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கலை சரி பண்ணுமாப்பா. இது பசியை தோண்டு நல்ல நன்மையெல்லாம் இது நிறையா இருக்குது. ஆரோக்கியமான Pirandai தொக்கு ரெடி ஆகிட்டுது. கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு வாங்கிக்கோங்க. நம்ம செஞ்சது நம்மளுக்காக செஞ்சது.